ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் நம்ம Robo Shankar ஜாண்டிஸ்னால இறந்தாரு அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். அந்த இறப்பு செய்தி வந்து அவங்க ஃபேமிலியவே உலுக்கி தள்ளிருச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க ரெண்டு பேரோட லவ் ஸ்டோரி பற்றி நமக்கு எல்லாமே நல்லாவே தெரியும். அவங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி அவங்க இவ்வளோ நாள் அவங்க வாழ்க்கையை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு வந்தாங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியும். அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க, அவங்க பேர் இந்திரஜா அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். அவங்களும் நிறைய திரைப்படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ என்ன பார்க்க போறோம்னா, அவர் இறந்து கொஞ்ச நாளில் வந்து நாஞ்சில் விஜயன் அப்படிங்கிற ஆக்டர் வந்து என்ன ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Robo Shankar நிறைய கடனில் இருந்தார், ஈவன் நிறைய இஎம்ஐ கட்டிட்டு இருந்தார். அவர் வந்து கஷ்டப்பட்டு வளர்ந்த ஒரு நகைச்சுவை நடிகர். அப்படி கஷ்டப்பட்டு வளர்ந்த அவர் ஒரு ஹீரோவாக உருவாகிறதுக்கு உள்ள அவர் இந்த மாதிரி இறந்தது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டு முன்னேறும் போது இந்த மாதிரி வாழ்க்கையை ஒரு தடங்களாக போனது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவர் ஒரு கமல்ஹாசனோட தீவிர ரசிகர் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் Robo Shankar நிறைய கடன் வாங்கியிருந்தார். அவர் வீடு கூட இஎம்ஐல தான் இருக்குது. அதை கட்டுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். இந்த படம் மட்டும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சுன்னா என்னுடைய கரியரே மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி Robo Shankar சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு நாஞ்சில் விஜயன் உணர்ச்சிகரமான கருத்துக்களை நம்ம கூட பகிர்ந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க வீடு இப்போது ஜப்தி ஆகிற நிலமையில கூட வந்துடும். ஏன்னா அவர் கிட்டத்தட்ட 50 லட்ச ரூபாய் கடனில் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு Robo Shankarஐ பற்றி நாஞ்சில் விஜயன் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட கமல்ஹாசன் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருடைய தற்போதைய திரைப்படத்துக்கு இந்திரஜாவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு. இது வந்து ரொம்பவும் ஒரு திருப்தி அளிக்கக்கூடிய விஷயமா அவங்க வீட்டில் இருக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் இறந்த கொஞ்ச நாளில் அவங்களுக்கு கிடைச்ச ஒரு நிம்மதியான விஷயம் அப்படின்னா இது மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விஜய் டிவியில் நடந்த அந்த மீட்டிங்கில் கூட Robo Shankarோட ஒய்ஃப் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உன்னை நான் வந்து இறந்துட்டதாவே நான் நினைக்கலடா, நான் இன்னும் உன் கூட வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கேன், நீ ஏதோ ஒரு லாங் ஷூட்டிங்க்கு போயிருக்கிற, நீ திரும்பி வருவேன்னு தான் நினச்சிட்டு இருக்கிறேன், என்னை ஏமாத்திடாதடா, போடா லூசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கே ரொம்ப மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்திரஜா என்ன ஒரு உருக்கமான பதிவு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அப்பா இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு எந்த கஷ்டமும் தெரில, அவர் இல்லாத இந்த ஆப்சன்ஸில் எல்லாருமே எங்ககிட்ட நடிக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தோணுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய கணவருக்கும் அவருக்கும் 9 வயசுக்கு மேலே வித்தியாசம் இருக்கும் நமக்கு தெரியும். இப்போ வந்து எனக்கு அப்பா அம்மா எல்லாவாவும் இருக்கிறது என் கணவர் தான். அது மட்டும் இல்லாமல் என் குழந்தைய தான் நான் எங்கள் அப்பாவாக நான் நினச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் அப்பா இல்லாமல் என் குழந்தை எங்கள் அப்பா.